ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, தினம்தோறும் விடியலை பார்க்கின்றேன், ஆனால் எனது விடிவு காலத்தை என்னால் பார்க்க முடியவில்லை என்று வருந்துகிறாய். நீ நினைப்பது போல் விடிவு காலம் என்பது ஒரு நொடியில் மாறும் அதிசயம் அல்ல. உன் விடிவு காலம் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. உன்னை வழிநடத்துவதன் மூலம் ஏற்கனவே அதை செயல்பாட்டில் கொண்டு வந்து விட்டேன். அதன் முன்னேற்றம் உன் கண்களில் இப்போது தெரியவதில்லை. அதனால்தான் நீ ஒன்றும் நடக்கவில்லை என்று உணர்ந்து கொண்டிருக்கிறாய். நீ அறியாமலே சமீப காலமாக பல்வேறு துன்பங்களிலிருந்து அம்மா உன்னை காப்பாற்றியிருக்கிறேன். இனி தொடர்ந்தும் காப்பேன். விடியல் ஆரம்பமாகிவிட்டது தங்கமே. உணரும் தருணம் வந்து கொண்டிருக்கிறது. கூறுவது மெய்யோ பொய்யோ அனைத்தும் காற்றோடு கலப்பதில்லை. மாறாக என் காதுகளில் விழுந்து கொண்டுதான் இருக்கிறது. நான் உன்னை காப்பேன் என்ற நம்பிக்கையில்தானே கூறிக்கொண்டிருக்கிறாய். அனைத்தையும் கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என்னை நீ அடைந்த பின்னாளிலிருந்தே உனது காலம் பொற்காலத்தை நோக்கி நடக்கத் தொடங்கிவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் நிதானமாய் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். உன்னை தேடி நானாக வருவது இது எத்தனாவது முறை என்பதை நீனே கணக்கு வைத்துக்கொள். என்னை பொறுத்தவரை என் பிள்ளைகளை நான் அவ்வப்பொழுது பார்த்து கொண்டும் அவர்களை தேற்றிக்கொண்டும் வழிநடத்தி கொண்டும் இருக்கிறேன். பதிவுகள் எப்பொழுதெல்லாம் கண்ணில் படுகிறதோ உன்னை உனக்கான ஒரு தகவல் உள்ளது என்பதை உணர்ந்து வந்து கேட்டுவிட்டு செல். நீ எடுக்கும் முயற்சிக்கான பலன் கிடைக்கவில்லை என்று சோர்ந்து போகாதே. திரும்ப திரும்ப முயற்சி செய். அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். உனக்கு துணையாக இந்த ஓம் சக்தி இருக்கிறேன். வெற்றி நிச்சயம். இதுதானா வாழ்க்கை? இது தெரியாமல் என் வாழ்க்கையை தேவையில்லாமல் கண்ணீரில் கரைத்து விட்டேன் என்று உன் வாழ்வில் மிகப்பெரிய சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறாய். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வு என்னிடத்தில்தான் உள்ளது. அதை நீ உடனே உனக்கான பதிலை அதிலிருந்து அம்மா கூறுவதை கேட்டு அதன்படி நடந்து வா. பொறுமையாக நம்பிக்கையோடு காத்திரு. அனைத்தும் வரப்பெறுவாய். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.